ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஈவோ பண்டல், இந்த பண்டலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளுக்கு வரப்போகுது. பார்க்குறதுக்கே சும்மா சூப்பராக இருக்குது. இதோட வந்து லுக் சேஞ்சர் தான் சூப்பராக இருக்குது. பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது இந்த பண்டலு. இந்த மாதிரி அதில் தான் நம்மளுக்கு கூட நம்மளுக்கும் நம்ம சர்வருக்கும் விட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் அஞ்சு டோக்கன் எடுத்து இந்த பண்டில் எடுக்கலாம். இந்த புக்கிலேருந்து உள்ளே வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்க்கு கொடுத்துருக்கானுங்க, அதுவும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. பாருங்கள், அப்படியே லைட்டு பின்னாடி வர்ற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் கொடுத்துருக்காங்க, பன்னி எம்பி ஃபார்ட்டியோடது. அதுக்கப்புறம் ரெண்டு லோகோ. இது மொத்தம் எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் டைமண்ட் செலவாகும். பாருங்கள், இதுதான் இதோட டியோ அமௌண்ட்டு. சூப்பராக இருக்குது. லுக் சேஞ்சர் பாருங்கள், பண்டிலை விட லுக் சேஞ்சர் சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே சிக்ஸ் பேக்கு, அப்படியே எலக்ட்ரிக் எல்லாம் வர அந்த எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். அப்புறம் அறிவல் எமோஷன் இதுவும் பார்க்குறது சூப்பராக இருக்குது. அப்புறம் மெடிக்கெட் யூஸ் பண்ணால் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறது. அப்புறம் மேலேருந்து குதித்து எதுலையாவது ஜம்ப் பண்ணோம்னா இந்த மாதிரி. அப்புறம் செவுரு ஏதாவது குதிச்சோம்னா, ஜன்னல் அந்த மாதிரி இருக்கிறத வந்து குதிச்சோம்னா இந்த மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பண்டில் வந்துட்டு வியட்நாம் சர்வரில் விட்ருக்கானுங்க. நம்மளுக்கும் இந்த மாதிரி தான் விட போகிறாங்க. அதனால் இந்த பண்டிலை வந்து ஒரு ஐயாயிரம் டைமண்ட் இருந்தால் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாதீங்க. இந்த மாதிரி அப்டேட் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you, bye.